ஐயாவின் அன்பு பிள்ளையாகிய நான் கன்னியாகுமரி மாவட்டம் ஐயாவின் மூலப்பதியான முட்டப்பதியில் இன்று கொடியேற்ற விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. தொடர்ந்து தீர்த்தமும் 8ஆம் திருநாள் கைவேட்டை நிகழ்ச்சியும் 11ஆம் நாள் தேரோட்டம் நிகழ்ச்சியும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கின்றது. இதை அத்தனையுமே மக்களால் தான் செய்யப்படுகின்றது என்பதை உங்களிடம் ஆணித்தரமாக கூறி அனைத்து மக்களுக்கும் அன்பும் ஆதரவும் ஆசியும் ஐயா தர வேண்டும் எனவும் வேண்டி அனைத்து மக்களும் தான தர்மங்களும் செய்யப்பட வேண்டும் என்றும் தமிழகத்திலிருந்து வரக்கூடிய அனைத்து மக்களும் எல்லாமே வந்திருந்து செய்யுங்கள் என உங்களை கூறி நல்ல முறையிலே ஐயா நமக்கு நல்லதை செய்து தர வேண்டும் எனவும் வேண்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.